ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் பின்னாடி ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது. அந்த பனைமரத்தை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த பனைமரத்தில் வந்து தூக்குனாங்குருவி வந்து கூடு கட்டிருக்க மேலே தெரியுது பாருங்களேன். இந்த தூக்குனாங்குருவின்றது என்ன பண்ணாக்கா, அந்த ஆண் பறவை மட்டும் தான் வந்து கூடு கட்டுமா. இந்த ஆண் பறவை மட்டும் கூடு கட்டுமா. இது எப்படின்னாக்கா, பெண் பறவைக்கு வந்து அது பிடிச்ச மாதிரி வீடு கட்டுமா. சப்போஸ் அந்த பெண் பறவைக்கு அதை பிடிக்கல அப்படின்னாக்கா அந்த கூட்டை கலைச்சிட்டு மறுபடியும் திரும்பவும் வந்து அந்த கூட்டை வந்து கட்டுமா ஆண் பறவை. இதில் இன்னொரு பெரிய விஷயம் பார்த்தாலும் வந்து ரெண்டு வழி இருக்குமா. இந்த தூக்குனாங்குருவி கூட்டில் வந்து ரெண்டு வழி இருக்கும். ஒன்று வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்காகவும், இன்னொன்று வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்காகவும் அவங்களுக்காகவும். இது எதுக்குனாக்கா ரெண்டு பேர் இருக்கிறது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து தனித்தனியாக இருக்குமா. இதை வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் கொல்லையில் இருக்குது. கொல்லைனா வயல் சொல்லுவாங்களா, அந்த வயலில் வந்து எங்கள் ஊர் ஒரு ஓடை, அதை ஓடைனாக்கா வாய்க்கால் சொல்லுவாங்க. அந்த வாய்க்காலுக்கு கீழே இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து ஒரு விவசாய நிலங்க. இந்த விவசாய நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல மட்டும் தனியாக ஒரே ஒரு மரம் மட்டும் தான் இருக்குது. இந்த பனை மரம் உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். அந்த பனை மரத்தில் வந்து எவ்வளோ தூக்குனாங்குருவி சுற்றி சுற்றி வருது பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த தூக்குனாங்குருவி என்ன பண்ணாக்கா, அந்த மட்டை இருக்குல்ல, அந்த மட்டையில் நுனியில் மட்டும் தான் கூடு கட்டுமா. ஏன்னு கேட்டால் மற்ற உயிரினங்கள் அந்த பாம்பு அதுக்கிட்ட வந்து தன்னுடைய இனங்களை வந்து காப்பாற்றி கொள்றதுக்காக அந்த பனை மட்டையில் நுனியில் மட்டும் தான் தூக்குனாங்குருவி வந்து கூடு கட்டுது. இந்த தூக்குனாங்குருவி பார்த்தீங்கன்னா ஒரு சொல்கிற மாதிரி வந்து ஒரு இன்ஜினியர் மாதிரி தாங்க அவங்க வீடு கட்டுறதுல பாருங்கள். இன்னொரு விஷயம் இப்போ சொல்ல போனாக்கா, இந்த தூக்குனாங்குருவி கூடு கட்டுருக்குல்ல, அது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கட்டை ஒன்று தெரியுது பாருங்கள். கீழே பாலத்தை ஒரு பாலம் மாதிரி சின்ன பாலம். இந்த சின்ன பாலம் எதுன்னு சொன்னாக்கா அந்த பாலத்துக்கிட்ட போய்ட்டு பார்ப்போம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கட்டன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு கல்வெட்டு கூட ஒன்று இருக்கான், போய்ட்டு பார்க்குவாங்க பாருங்கள். நல்லா வாய்க்கால் நல்லா நீட்டாக நல்லா ஓட சூப்பராக இருக்குது. இது வந்து என்ன பண்ணால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து போயிட்டே இருக்குது இந்த நீளம். பாருங்க, உங்களுக்கு தெரியும் அந்த பனை மரம் இருக்குது பாருங்கள். இதில் தூக்குனாங்குருவி நிறையா கூடு கட்டியிருக்கு. நான் எதுக்கு இந்த ஓடை பற்றி இந்த கட்டை சொன்னாக்கா, அந்த கட்டை மேலே வாங்கலாம்னு சொல்கிறாங்க உங்கள்கிட்ட. தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ எஞ்சாக ஃப்ரெஷ்ஷாக போகுது பாருங்கள். இந்த கட்டை வந்து கிட்டத்தட்ட 1907. இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 வருஷம் பழமையான ஓடை சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சின்ன கன்னி போகிற மாதிரி ஒன்று இருக்குது. அதுலேருந்து இந்த பக்கம் விவசாயத்துக்கு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஏன் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கட்டையை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். பக்கத்தில் ஒரு ஹைவே ரோடு ஒன்று போகுது பாருங்கள். இதை பற்றி ஒரு வீடியோ அப்புறமேட்டு போடுறேன் பாருங்கள்.